இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டசபை தேர்தலின் போது திமுகவின் வியூக வகுப்பாளராக பிரசாந்த் கிஷோர் செயல்பட்டார். தேர்தலுக்கு ஓராண்டு முன்பு வேலையை துவங்கினார். அவருக்கு முன்னூற்று அறுபது கோடி ரூபாயை சம்பளமாக திமுக கொடுத்தது. அவர் வகுத்து கொடுத்த வியூகங்கள் அடிப்படையில் முதல்வர் ஸ்டாலின் மருமகன் சபரீசனின் சகோதரி நிறுவனமான பெண் வியூக வகுப்பு பணிகளில் ஈடுபட்டது. இருப்பினும் அந்நிறுவனத்தால் பிரசாந்த் கிஷோரின் IPAC நிறுவனம் போல தீவிரமாக செயல்பட முடியவில்லை. இதனால் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலிலும் பிரசாந்த் கிஷோரை களமிறக்க திமுக முடிவு செய்துள்ளது. இதற்காக டெல்லியிலிருந்து நேற்று முன்தினம் சென்னை வந்த PrashantKishor முதல்வர் ஸ்டாலின் மற்றும் அவருடைய மருமகன் சபரீசனை சந்தித்து பேசி ஒப்பந்தம் பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அறிவாலய வட்டாரம் கூறியது. இரண்டாயிரத்து பதினான்கு லோக்சபா தேர்தலுக்கு பிறகே மற்ற கட்சிகளைப் போல திமுகவும் வியூகம் வகுத்து செயல்படுகிறது. முதலில் பிரசாந்த் கிஷோர் டீமில் பணியாற்றிய ஹைதராபாத்தைச் சேர்ந்த சுனில் கனுகோலு என்பவரை திமுக நியமித்தது. இரண்டாயிரத்து பதினாறு தேர்தலிலும் அவர்தான் திமுகவுக்கு வேலை பார்த்தார். அவருடைய வியூகம் பெரிய அளவில் வெற்றி பெறாவிட்டாலும் பெரும் தோல்வி என்று சொல்ல முடியாத நிலையில் இருந்தது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வன்னியர்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு கொடுப்போம் என்று அறிவிப்பு வெளியிடும் வியூகத்தை திமுகவுக்கு சுனில் வகுத்து கொடுத்தார். அது பெரும் தோல்வியில் முடிந்தது. இதனால்தான் இரண்டாயிரத்து இருபத்தொன்று தேர்தலில் சுனிலை கழற்றிவிட்டு பிரசாந்த் கிஷோரை நியமித்துக் கொள்ளும் முடிவுக்கு திமுக வந்தது. பிரசாந்த் கிஷோரிடம் ஸ்டாலின் மருமகன் சபரீசன் பேசி ஒப்பந்தம் போட வைத்தார். பிரசாந்த் கிஷோர் நிறுவனம் கொடுத்த அனைத்து ஆலோசனைகளையும் திமுக நிர்வாகிகளும் பிரமுகர்களும் களத்தில் செய்து முடித்தனர். திமுக மட்டும் நூற்று முப்பத்தைந்து இடங்களில் வெற்றி பெற்று பெரும்பான்மையுடன் ஆட்சியமைத்தது. கூட்டணி கட்சியினரும் பெரும்பாலான இடங்களில் வென்றனர். ஒரு நாளைக்கு ஒரு கோடி ரூபாய் என சன்மானம் பெற்ற IPAC நிறுவனம் தேர்தல் வெற்றிக்கு பின் கிளம்பியது. அதன்பின் சபரீசன் சகோதரி நிறுவனம் அந்த பொறுப்பை ஏற்று திமுகவுக்கும் ஆட்சி நிர்வாக திட்டங்களுக்கும் வியூகம் வகுத்து கொடுத்தது. அது எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. இதற்கிடையே பாஜக தலைவராக அண்ணாமலை வேகமாக செயல்படுகிறார். அவரையும் சமாளிக்க வேண்டியுள்ளது. அடுத்த சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் இரண்டு ஆண்டுகளே இருக்கும் நிலையில் திமுகவின் வெற்றியை உறுதி செய்ய பிரசாந்த் கிஷோரின் வியூகம் தேவைப்படுகிறது. அதற்காகத்தான் மீண்டும் பிரசாந்த் கிஷோர் அழைக்கப்பட்டிருக்கிறார். பேச்சு முடிந்துவிட்டது. விரைவில் அவர் தன் நிறுவன ஊழியர்களை தமிழகம் அனுப்பி திமுகவுக்கான வியூக வகுப்பு பணிகளை துவங்கவிருக்கிறார் என்று அறிவாலய வட்டாரம் கூறியது.